அவங்க சொன்னதெல்லாம் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் லைட்டாக பார்ப்போமா? The comments which have been made before the media by the top officers of the police department may create doubt in the minds of the citizenry on impartiality and fair investigation. The faith and trust of the general public on the process of investigation must be restored in the criminal justice system. அதாவது அரசு காவல் உயர் அதிகாரிகள் ஊடகங்களிடம் பேசியது என்பது பொதுமக்களிடையே நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும், நியாயமான விசாரணை மூலமே அந்த சந்தேகத்தை மீட்டெடுத்தே ஆக வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தமிழக அரசின் தலையில் ஓங்கி நறுக்கு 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 என்று கொட்டியதை முதல்வர் அவர்கள் மறந்துட்டாரா? மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்புமிகு நீதியரசர் SIT அமைத்து உத்தரவிட்டார் அல்லவா? அந்த உத்தரவை ஏதோ சட்டத்தின் மீதும் நீதி பரிபாலனத்தின் மீதும் மரியாதை கொண்டவர்கள் போல ஒரு நாடகத்தனமான கொண்டாட்டத்தை திமுகவும் திமுகவிற்கு ஒத்து ஊதுவோரும் நடத்தி கூத்தாடி குதூலித்தனர் அல்லவா? தவெகவிற்கு எதிராகவும் நமக்கு எதிராகவும் உயர்நீதிமன்ற மாண்புமிகு நீதியரசர் தீர்ப்பளித்து விட்டதாக விதந்தோதி விழா எடுத்தனர் அல்லவா? அந்த உத்தரவை குறித்து சொல்லும்போது எந்த ஆவணத்தின் அடிப்படையில் அந்த உத்தரவு அமைக்கப்பட்டது? நான் கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கிறாங்க.
கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் பல நாட்களா அமைதி காத்து வந்த தவெக கட்சியினர் வந்து தற்போது மறுபடியும் களத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதன்படி அந்த கட்சியோட தலைவர் விஜய் தலைமையில சிறப்பு பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்றிருக்கு. இந்த கூட்டத்தின் பொழுது பேசிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் துயர சம்பவம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருந்ததை குறிப்பிட்டு அந்த சட்டமன்ற பேச்சின் மூலம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவெக கட்சியின் மீது பயங்கரமா வன்மத்தை கொட்டியிருக்காரு அப்படின்னு விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை குற்றம் சாட்டியிருக்காரு. இது மட்டுமல்ல, இந்த துக்க சம்பவத்தின் பொழுது தவெக கட்சியினர் ஒட்டுமொத்தமா எல்லோருமே மக்களோட நின்று அமைதி காத்து வந்தோம். ஆனா இந்த நேரத்துல எல்லோருமே பயங்கரமா நம்ம மீது விமர்சனங்களை முன் வச்சாரு அப்படின்னு விஜய் வந்து சுட்டிக்காட்டியிருக்காரு. குறிப்பா உச்சநீதிமன்றத்தோட வார்த்தையை வந்து சுட்டிக்காட்டின விஜய் வந்து உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்விகளை குறிப்பிட்டு தமிழக அரசை நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டுனாங்க அப்படின்றத சொல்லிட்டு இதெல்லாம் உங்களுக்கு புரியலையா ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு கேட்ட உடனே கூட்டத்திலிருந்து ஒரு கமெண்ட் ஆனது வந்திருக்கும். இதை கேட்ட விஜய் வந்து ஒரு நிமிடம் அமைதி காத்துட்டு மறுபடியும் பேச ஆரம்பிச்சாரு. அதாவது விஜயோட அந்த ரியாக்ஷன் அந்த அளவுக்கு தான் தற்போது ஆட்சியானது நடைபெற்று வந்துட்டு இருப்பதா சலிப்பை வெளிப்படுத்தும் விதமா இருந்துச்சு.